எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம சேனல் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அப்டேட் இந்த படத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற படைத்தலைவன் இந்த படத்தை அன்பு டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடிக்கிறார். யாமினி சந்தர் அப்படிங்கிறவங்க கதாநாயகியாக பண்ணுறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஐ தொழில்நுட்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் த லெஜண்ட் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று வந்து பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. அதில் ஜாக்கி சான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளமையான கேரக்டரில் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம பட் யதார்த்தமாக கொஞ்சம் மிஸ் ஆகியிருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் ஒரிஜினல் மாதிரி வராது இல்லையா? ஜாக்கி சானை வந்து நம்ம இளமையில் நிறைய படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அதை விட அல்டிமேட்டாக ஒரு அழகாக காமிச்சிருப்பாங்க த லெஜண்ட் படத்தில். ஒரு வயதான கெட்டப்பும் பண்ணியிருப்பார், ஒரு இளமையான கெட்டப்பும் பண்ணியிருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வெளியான தக் லைஃப் இந்த படத்தில் கூட வந்து ஓப்பனிங் சீன்லேயே கமலஹாசன் வந்து காமிச்சிருப்பாங்க, அந்த இளமையாக இருக்கக்கூடிய கமலஹாசனா. ஸோ இதெல்லாமே ஐ தொழில்நுட்பம் தான். ஸோ அந்த அளவுக்கு இவங்க பர்ஃபெக்ஷனாக பண்ணியிருப்பாங்களா என்ன தெரிய வரல. அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் வந்து தலைவர் அப்படி கண்ணோட வெளியே வர்ற மாதிரி ரமணா படத்துடைய காட்சி மாதிரி தான் தெரியுது அந்த காட்சி. ஏன்னா அதே மாதிரி ஒரு இன்ட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ரமணா படத்துலையுமே இருக்கும். ரமணா படத்தில் தான் இருக்கும். இந்த படத்தில் வந்து அதை காப்பி அடித்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பெட்டராக வந்து படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏற்கனவே இந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டிய பல தேதிகள் அறிவிக்கப்பட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. போன மாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 21, 23 படம் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட் கொடுத்துருக்குறாங்க. இவங்க எதுக்காக படத்தை யோசிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிய வரல. இந்த முறை வந்து தேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Captain Cine Combines, Cine Creations நினைக்கிறேன். கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் அவங்க தான் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதனால் வந்து இறங்கி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் தான் ஏதோ இஷ்யூ இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுல தேட்ரிக்கலாக ஏதோ இஷ்யூ அவங்களுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த படம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. கேப்டனுடைய படை மிகப்பெரிய படை. அந்த படை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த படைத்தலைவனை கொண்டு போய் வேறு ஒரு லெவலில் கொண்டு வைப்பாங்க, அதில் மாற்றமே கிடையாது. கேப்டனுடைய உயிர் தொண்டர்கள் எத்தனையோ கோடி பேர், எத்தனையோ ஆயிரம் பேர்னு சொல்ல முடியாது, எத்தனையோ கோடி பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை வெற்றி படமாக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு தான். சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் இனிமே தான் ரசிகர்களை சம்பாதிக்கணும். ஆனால் ஏற்கனவே கேப்டன் சம்பாரித்து கொடுத்து போன பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்க இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்ப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த படத்துக்கு இளையராஜா இசை பண்ணியிருக்கிறாரு. இந்த பாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற பாட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பாட்டு வந்துட்டு ஏற்கனவே நம்ம கேட்டிருப்போம். அந்த பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய லைஃபோட சம்மந்தப்படுத்தி எழுதியிருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஏற்கனவே விமர்சனம் கூட பண்ணியிருந்தோம்.
ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த பல படங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்ணை கவ்விட்டு போயிடுச்சு. உதாரணம் சொல்லணும்னா ரெட்ரோ, சூர்யா நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்த படம், அதுவும் மண்ணை கவ்விட்டு போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வெளியே வந்த கங்குவா பெரிய அளவில் ஃப்ளாப்னு சொல்லலாம். அதே மாதிரி குட் பேட் அக்லி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அட்டர் ஃப்ளாப். ஆனால் கேட்டிங்கன்னா 350 கோடி 450 கோடி அப்படின்னு சொல்லி கலெக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இப்போ சமீபத்தில் வெளியான தக் லைஃப், இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டர் ஃப்ளாப் தான். பொய்யான தகவல்களை இப்படி ஆச்சு, இப்படி கலெக்ஷன், அப்படி கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் அதர்வைஸ் இந்த படங்கள்லாம் எதுவுமே கலெக்ஷன் பண்ணலை. பட் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வெளியே வர்ற இருக்கிற இந்த படைத்தலைவன் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பட குழுவுக்கு சொல்கிறோம், பட நிறுவனத்துக்கு சொல்கிறோம், தம்பி சண்முக பாண்டியனுக்கு சொல்கிறோம், தம்பி பிரபாகரன், உங்கள் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஒன்றும் உங்கள் அப்பா விட்டுட்டு போகல, உங்கள் அப்பா எல்லாமே சம்பாரித்து கொடுத்துட்டாரு. இருந்தாலும் உங்களுக்கான அடையாளம் இந்த சினிமா இல்லையா? நிச்சயமாக அரசியலில் வந்துட்டு பிரபாகரனை எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக வருவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக அவர் நிச்சயமாக வருவார் அப்படிங்கிற அந்த மாற்றமும் கிடையாது. இந்த வெற்றி படத்தை படைத்தலைவன் இந்த வெற்றி படத்தை வந்து மாபெரும் வெற்றி படமாக ஆக்க வேண்டியது அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர்களாகிய அது எங்களுடைய கடமை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள்லாம் வேலை பார்ப்போம். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.